கோயில் என்னம்மா ஆச்சு?
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்ப்பா. அங்கே மனநல சரியில்லாத ஒரு ஆளை பார்த்தோம்ல.
யாரு அந்த வீட்டுக்கு கூட வந்து பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருந்தானே அவனா?
ஆ, அவன் தான். அவன் பேசுனதை நினச்சி தான் மீனா பயந்துட்டு இருக்கிறா.
அவன் பேசுனதுன்னு நினைச்சான்.
ஆமாப்பா, அவன் கோயிலில் வச்சு நீ போயிடு போயிடுன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்து அதையே சொன்னான். பாட்டி வேற அவன் ஏதாவது சொன்னா நடக்கும்னு சொன்னாங்கல்ல.
ஆமாடா, அவன் சித்தனை இதை சொன்னாங்க.
ஆ, இவளுக்கு தான் இந்த சாமி குறி சொல்றது இதுலலாம் நம்பிக்கை இருக்குல்லப்பா. அவன் பேசுனதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமோ, ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு நினைச்சு தான் இவன் பயந்துட்டு இருக்கா. நான் சொல்றது கரெக்ட் தானே மீனா?
அவனே ஒரு பைத்தியக்காரன், அவன் சொன்னதுக்கு இவ பயந்துட்டு இருக்காளா?
மீனா, இதான் விஷயமா?
மீனா, நீ ஏமா அதையவே யோசிச்சுட்டு இருக்க? இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தோணுதை அவங்க சொல்லுவாங்க. அவன் சொன்னா அப்படியே நடந்துருப்பான்.
மீனா, நீங்க என்ன ஓவர் திங்க் பண்றீங்களா?
ஆமா அண்ணி, தப்பு நடந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்தா ஏதோ நடக்கலனாலும் அந்த பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
மீனா, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்காதம்மா. கோயிலில் தான் பூஜை நடத்திட்டு இருப்பான்ல, இனிமே எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்.
ஆமா மீனா, நீங்க இப்படி பயப்படுறது தான் பிரச்சனையே. பயப்படாம சகஜமா இருந்தா எதுவும் தப்பா நடக்காது.
ரோகிணி, இதெல்லாம் அட்டென்ஷன் சீக்கு. இப்படி டல்லா இருந்தா என்ன ஏதுன்னு எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுக்காக சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கு.
டேய், அவ பயந்து போய்-
மனோஜ், அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஊர்ல அந்த ஆளை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. பாவம் மீனா அதையே நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள அதுல இருந்து வெளியில கொண்டு வரதுக்கு தான் நம்ம பார்க்கணும்.
பரவாயில்ல பார்லரம்மா, உனக்கு அது அறிவு வேலை செஞ்சுதே. பா மீனா, பயத்தை சரி பண்ணா போதும்பா.
இப்ப என்ன, அவ பயந்து போயிருக்கா அதானே? ஊர் பக்கம்லாம் இப்படி ஆனவங்களுக்கு சவுக்கு கம்பெடுத்து நாலு அடி போடுவாங்க. இவளையும் அப்படி அடிச்சா சரியாயிடும்.
என்ன பேசுற நீ?
பேய் பிசாசு பிடிச்சா வர்ற ஐடியாப்பா அதெல்லாம்.
டேய், அப்ப அம்மாவை பிசாசுன்றியா?
நீ சொல்ல ஆசைப்படுறதெல்லாம் என்ன வச்சு சொல்லிக்காதடா. பேய் பிசாசு பிடிச்சா இதெல்லாம் செய்வாங்கன்னு தான் நான் சொன்னேன். நீ தான் அம்மாவை பிசாசுங்கிற.
ஆ? ஏய்,
ஓ,
முத்து, மீனாவுக்கு இந்த பயம் போறதுக்கு என்ன வழின்னு யோசி.
யோசிச்சேன்ப்பா. செல்வம் ஒரு அம்மாவை பத்தி சொன்னான்ப்பா, அவங்க கயிறு மந்திரிச்சு கட்டுவாங்களாம், அப்படி கட்டினா பயம்லாம் சரியாயிடுமா.
ம், இதத்தான் நானும் சொன்னேன். நான் சவுக்குன்னு சொன்னேன், இவ கயிறுன்னு சொல்றான், அவ்வளவுதான்.
நீ அவளை அடிக்கணும்னு சொன்ன, கயிறு கட்டணும்னு சொல்றது நம்பிக்கை, ரெண்டையும் ஒன்னாக்காத.
அங்கிள், கயிறு கட்டினா சரியாயிடுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை அங்கிள். நான் இதுக்கு நல்ல ஒரு ஐடியா சொல்றேன். கவுன்சிலிங் தான் இதுக்கு பெஸ்ட்.
சைக்காட்ரிஸ்ட பார்க்க சொல்றியா?
அது மென்டல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பாக்குறது. நான் சைக்காலஜிஸ்ட பார்க்கலான்னு சொல்றேன்.
அப்போ ரெண்டும் ஒண்ணு இல்லையா?
சைக்காலஜிஸ்ட் என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்பாங்க.
ம்.
தெரப்பி செஷன் மாதிரி பண்ணி பேசியே அவங்க மனசுல இருக்கிற விஷயத்த சொல்ல வச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க.
ம். அங்க போனா மீனாவோட பயம் என்ன, எதை சொல்ல முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்.
ம்.
ஹிப்னோசிஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு அவங்க பயம் என்னங்கறத சொல்லிடுவாங்க.
இந்த ஐடியா நல்லா இருக்கே.
ஸ்ருதி, அதெல்லாம் எதுக்கு? மீனாவுக்கு அந்த அளவுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் இல்ல. இப்போ ஒரு கனவு வந்தா பயப்படுறது இல்லையா? அந்த மாதிரி தானே மீனா?
கனவா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்ன மீனா?
ஒன்றும் இல்லைங்க, ஸ்ருதி சொல்ற மாதிரி வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி அந்த கயிறு கட்டுற இடத்துக்கே போகலாம். எங்க ஏரியால உள்ள அம்மன் கோவில்ல அதான் பண்ணுவாங்க.
உங்களுக்கு பயம் போனா சரி, எது கரெக்ட்னு தோணுதோ அதை பண்ணுங்க.
இவளுக்கு பயம்லாம் இல்லம்மா, வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு சும்மா டிராமா போட்டுட்டு இருக்கா.
இவங்க என்னப்பா இப்ப கூட இப்படி பேசிட்டு இருக்காங்க?
விஜயா, டிராமா போடுறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் உன்னுடைய வேலை. அதில் மீனாவை சேர்த்தாத.
கரெக்டா சொன்னப்பா.
நீயே மீனாவை அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிரு.
ஆ சரிப்பா.
இவ பேசுனாதான் பிரச்சனைன்னு பார்த்தா பேசாமலேயே காட்டி கொடுத்துருவா போல இருக்கே.
ஏங்க இப்ப எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? எனக்கு என்ன பேயா பிடிச்சிருக்கு?
நான் எப்ப மீனா அப்படி சொன்னேன்? உனக்கு நிறைய கண்ணு பட்டிருக்குல்ல, அந்த திருஷ்டியால தான் நீ டல்லா இருக்கியாம். அதை சரி பண்ண தான் இங்க கூட்டு வந்தேன்.
சொல்லுங்க.
இவங்க என் ஒய்ஃபு அடிக்கடி நிறைய விஷயத்துக்கு பயப்படுறாங்க. ரொம்ப தைரியமான பொண்ணு தான். ஆனா இப்ப திடீர்னு வந்து இந்த பயம் ஒட்டிக்கிச்சு. இவ யோசிச்சு யோசிச்சு டல்லாவே இருக்கிறா. கேட்டா சண்டை போடுறா. ஏதோ உன் மனசுல இருக்கு, அது என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல.
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, இவர் தான் தேவையில்லாம என்ன நினைச்சு பயப்படுறாரு.
எந்த பயமா இருந்தாலும் அதெல்லாம் ஆத்தா பாத்துப்பா. நீ கொஞ்சம் வெளியே இருப்பா, நான் கூப்பிடும்போது வந்தா போதும்.
மீனா, என்கிட்ட தான் எதுவும் சொல்ல மாட்ற. அவங்க ஏதாவது கேட்டா கரெக்டா பதில் சொல்லிடு. மா, பார்த்து என்னன்னு பேசி விடுங்கம்மா.
சரிப்பா, வெளியே இருப்போ.
ஆ சரி.
உன் கையை நீட்டுமா, கையை நீட்டுமா.
கடவுளே, ரோஹிணியை பத்தி நான் எதுவும் சொல்லக்கூடாது. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது, அவளோட பையன்தான் கிரிஷ். இது எதையுமே நான் சொல்லக்கூடாது. என்ன மறந்து கூட சொல்ல வச்சிடாது.
உன் மனசுக்குள்ள போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்க. ஒன்னும் உண்மைய மறைக்கிற, இல்ல உண்மைய சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
உன் பயம் உன் நாடி துடிப்புல தெரியுது. நாடி புடிச்சு பாக்குறது உடம்புல இருக்கிற நோயை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள என்ன நோய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும்.
அது வந்து, நான் ஊர்ல சித்தர் மாதிரி ஒருத்தரை பார்த்தேன். அவர் ஏதேதோ சொன்னாரு. அவர் சொன்னதுல இருந்து தான் எனக்கு இப்படி இருக்கு.
அந்த சித்தரை பார்த்து உனக்கு ஒன்றும் பயம் இல்ல, அதை உன் புருஷனே கண்டுபிடிச்சிட்டான். உன் பயத்துக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. பரவாயில்ல, ம், ஆனா நீ அதை நல்லதுக்காக மறைக்கிற, அது எனக்கு புரியுது. ஏன்னா உன் கண்ணுல பொய் தெரியல, குற்ற உணர்ச்சி தான் தெரியுது. உன் மனசு அறிஞ்சி நீ யாருக்குமே கெடுதல் பண்ணதில்ல. இப்ப நீ உன் மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிறது கூட யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நீ மறைச்சு வச்சிருக்க. அதுவும் எனக்கு தெரியும். அழாத தாயி, ஆத்தா எல்லாத்தையும் பாத்துக்குவா. நல்லதுன்னு நினைச்சி நீ ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்க. ஆனா ஒண்ணு, மனுஷ வாழ்க்கையில இருக்கிற உண்மைகள், செய்யற பாவங்கள், இது எல்லாமே ஒரு நாள் வெளியே வரதான் செய்யும். அதை நீயும் தடுக்க முடியாது, நானும் தடுக்க முடியாது.
இப்போ நான் உன் புருஷங்கிட்ட இந்த விஷயத்த சொன்னா அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்ல சொல்லி கட்டாயப்படுத்துவான். அதனால உன் புருஷனோட திருப்திக்காக இந்த கயிறை நான் உனக்கு கொடுக்கறேன். இத உன் புருஷங்கிட்ட கொடுத்து அவன் கையால நீ கட்டிக்கோ, எல்லாம் சரியாயிடும். ம், இப்ப நீ போலாம்.